லக்ஷ்மி அத்தை மற்றும் அவங்க மருமகள் மீரா ஒரே வீட்ல வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் வேற வேற உலகம் மாதிரி இருந்தாங்க. ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம Nila Nights சேனல்ல ஸ்டோரி 8 பார்க்கலாமா? லக்ஷ்மி அத்தை கிச்சனோட பெரிய ஆஃபீஸர். அவங்களுக்கு எல்லாத்தையும் கரெக்டா டைம்க்கு பண்ணணும். 5 மணிக்கு கோலம் போடணும், 6 மணிக்கு காஃபி போடணும், இது கொஞ்சம் கூட மாறக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே வீட்ல மீரா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மேனேஜர். அவ எப்ப பார்த்தாலும் லேப்டாப் முன்னாடி உட்காந்து ஃபோன் கால்ஸ் அண்ட் ஜூம் கால்ஸோட ரொம்ப பிஸியா இருப்பா. அத்தைக்கு மீரா ட்ரெடிஷனே தெரியாத ஒரு பொம்மை மாதிரி தெரிஞ்சா. மீராக்கு அத்தை எல்லாத்தையும் அதிகாரம் பண்ற ஒரு ஸ்ட்ரிக்ட் டீச்சர் மாதிரி தெரிஞ்சாங்க. இந்த சண்டைகளுக்குள்ள பெரிய பயம் ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. 30 வருஷமா இந்த வீட்டு குயினா இருந்த அத்தைக்கு புதுசா வந்த பொண்ணு அவன்ல குக் பண்ணலான்னு சொல்லும் போது தன்னோட இம்பார்ட்டன்ஸ் போயிருமோன்னு ஒரு இன்செக்யூரிட்டி வந்துச்சு. மீராக்கு தான் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற உழைப்புக்கு வீட்டுல மரியாதையே இல்லையேன்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். இந்த கோவம் இன்டைரக்டா வெளியே வந்துச்சு. டின்னர்ல உப்பு கம்மியா இருந்தா கூட அத்தை இப்பெல்லாம் லேப்டாப்ல தான் உப்பு போட்டு சமைப்பாங்க போலன்னு கிண்டல் பண்ணுவாங்க. மீரா ஆபீஸ்ல இருந்து டயர்டா வீட்டுக்கு வந்தா கூட அத்தை மூஞ்சிய திருப்பிக்குவாங்க. பதிலுக்கு பேசாம ரூம்குள்ள போய் மீராவும் கதவை டம்முன்னு சாத்திடுவா. ரெண்டு பேருக்குமான சண்டை நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போச்சு. ஒரு சாட்டர்டே நைட் மீராவோட ஹஸ்பண்ட் சிட்டிலே இல்லாத நேரம் சடனா பெரிய மழை பெஞ்சிச்சு. கரண்ட்டும் போயிடுச்சு. லக்ஷ்மி அத்தைக்கு சடனா செஸ்ட் பெயின் வந்து மூச்சு திணறல் ஆச்சு. மீரா பதறிட்டா. இன்செக்யூரா இருந்த அதே மருமகள் பயத்தை தள்ளி வச்சுட்டு அத்தைய தோல்ல தாங்கி காருக்கு கூட்டிட்டு போனா. பெரிய மலையில டிரைவ் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் எமர்ஜென்சி வார்டுல அத்தை கைய டைட்டா புடிச்சிட்டு கூடயே இருந்தா. அடுத்த நாள் காலையில அத்தை கண்ணு முழிச்சு பார்த்தப்ப மீரா பக்கத்துல இருந்த சேர்ல அசதியா தூங்கிட்டு இருந்தா. அப்பதான் அத்தைக்கு நேத்து ராத்திரி நடந்த சீன்ஸ் எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துட்டு. மழைன்னு பார்க்காம சண்டைன்னு பார்க்காம நம்ம மூச்சு திணறும் போது மீரா எவ்வளோ கவலையோட தன்னை தாங்கி புடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனான்னு அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவளை நம்ம எதிரின்னு நினைச்சோமே, ஆனா இவள் தான் நம்ம உயிரை காப்பாத்திருக்கான்னு அத்தை கண்ணீர் விட்டாங்க. அத்தை நல்ல குணமாகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தப்போ அத்தை சாரி கண்ணான்னு மீரா கிட்ட கேட்டாங்க. ஓ அன்போட ருசி எனக்கு தெரியாம போச்சேன்னு வருத்தமும் பட்டாங்க. மீரா அத்தை மடியில தலை வச்சுட்டு, என்ன உங்க பொண்ணா பாத்திருந்தா இது எதுவுமே வந்திருக்காதுமா அப்படின்னு சொன்னா. இப்போ அந்த வீட்டுல சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு. அத்தை என் பொண்ணுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை மீராவோட ரீல்ஸ்க்கு ஹெல்ப் பண்றாங்க. மீரா அத்தைக்கு டிஜிட்டல் பேங்கிங் சொல்லி கொடுக்குறா. ஸோ ரிலேஷன்ஷிப்ஸ்ல யாரு வந்து பாஸா இருக்கான்றது முக்கியம் இல்ல, ஒவ்வொரு ஆள் கஷ்டங்கள்ல யாரு சப்போர்ட்டிங் சிஸ்டமா இருக்கான்றது தான் முக்கியம். பாய் பாய் குட்டீஸ்.